மான்யாவின் தலையில் அடிக்க அவனது நெற்றியில் இருந்து ரத்தம் வடிய ஆரம்பித்தது. சுர்ரென்று வலிக்கவும் இரண்டடி பின்னோக்கி சென்றான் மான்யா. அவன் தலையில் இருந்து விடாது ரத்தம் வந்து கொண்டே இருந்தது. கோபத்தில், என்ன நீ அட்டாக் பண்ணிட்டல, உன்னை நான் இதுக்கு மேலேயும் உயிரோட விட்டு வச்சனா அது என்னோட பிறவியிலேயே நான் செய்யற ரொம்ப பெரிய பாவமா இருக்கும் என்று சொன்னவன் விக்ரமை ஷூட் செய்வதற்காக அவனை நோக்கி தன் கன்னை குறிவைத்தான். உடனே மான்யாவுடன் இருந்த ஆட்களும் தங்கள் பாக்கெட்டில் இருந்த கன்னை வெளியே எடுத்து விக்ரமை நோக்கி குறிவைத்தனர். அதை பார்த்த கண்ணனின் முகம் ஷாக்கானது. பயத்தால் உடல் எங்கும் வியர்வையால் நனைந்தது. ஏய் மிஸ்டர், என்ன அப்படி பாக்குற? நீ மட்டும் இப்போ என்னோட பாஸ் விக்ரம ஷூட் பண்ணணும்னு நினைச்ச அந்த புல்லட் அவர் மேல இறங்குறதுக்குள்ள இதோ இருக்கானே உன்னோட பிரதர், இவன் உடம்புல இந்த பாட்டில் இறங்கிடும். எங்க குத்துனா இமீடியட்டா உயிர் போகும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் அதுல மாஸ்டர் டிகிரி முடிச்சவன். அந்த புல்லட் என் பாஸ் கிட்ட போறதுக்குள்ள இந்த கண்ணாடி பீஸ் உன் பிரதரோட உயிரை காவு வாங்கிடும். உன்னோட முடிவு என்ன? புல்லட் அங்க இறக்க போறியா எப்படி என்று நக்கலாக கேட்டான் லம்போ. அதை கேட்ட மான்யாவிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. வேகமாக லம்போவை சுட்டு தள்ளிவிட்டு சீக்கிரமே சுட்டு பொசுக்கி விடலாமா என்று கூட யோசித்தான். ஆனால் அவன் கையில் இருந்த கண்ணாடி பாட்டில் மான்யாவை லேசாக பயம் கொள்ள வைத்தது. லம்போ பேசியதை கேட்ட ஜீவன் பரிவார் பதறிப்போனார். நிச்சயம் தனது உயிர் போய்விடும் என்று அவர் முடிவே செய்துவிட்டார். மணி, மணி ப்ளீஸ், கொஞ்ச நேரம் உன் கையில் இருக்கிற கன்னை கீழே இறக்கு. உன் ஆளுங்களையும் எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லு. இல்லாட்டி இவன் சொன்னபடி கண்டிப்பா பண்ணிடுவான். இவன்கிட்ட அடி வாங்கினதுலேயே நான் முக்காவாசி செத்துட்டேன். என்கிட்ட கிட்டத்தட்ட கால்வாசி உயிர் மட்டும்தான் இருக்குது. அதுவும் இப்போவோ அப்போவோன்னு ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அதை வச்சு எப்படியாவது நான் ஹாஸ்பிட்டல் போய் என் உயிரை காப்பாத்திக்க நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள நீ தேவையில்லாம கன்னை வச்சு ஷூட் பண்ணி என்னை இவன் கையால சாக வச்சிடாத. ப்ளீஸ் கன்னை கீழே இறக்கு என்று ஜீவன் கெஞ்ச ஆரம்பித்தான். விக்ரம், உன்னோட ஆளை என்னை விட சொல்லுங்க. என் ஆளுங்க சைட்ல எந்த தாக்குதலும் உங்க பக்கம் நடக்காது. இது சத்தியம், நான் சொல்றத நம்புங்க என்று ஜீவன் விக்ரமிற்கு வாக்கு கொடுக்க, ஆனால் விக்ரம் அவரது வார்த்தைகளுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாது அமைதியாக இருந்தான். என்ன விக்ரம், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க எந்த பதிலும் சொல்லாம இருக்கீங்க? ப்ளீஸ் லம்போ கிட்ட சொல்லுங்க, என்ன உயிரோட விட சொல்லுங்க. நீங்க சொல்லாட்டி என்ன உங்களோட பாடிகார்டு இங்கேயே கொன்றுவான் போல. நான் மானியா கிட்ட சொல்லியிருக்கேன், கண்டிப்பா அவர் உன்னை ஷூட் பண்ண மாட்டாரு. ப்ளீஸ் என்ன நம்புங்க. நான் இவ்வளவு பேசியும் நீங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கீங்கன்னா அப்போ நீங்க உறுதியான முடிவுல தான் இருக்கீங்களா? என்னையும் ஆளுங்களையும் கொல்ல போறீங்களா?
நீங்க இந்த மாதிரி பண்றதுனால நிச்சயமா அவங்க உங்களை சும்மாவே விட மாட்டாங்க. அது நல்லா மனசுல வச்சுக்கோங்க என்று அத்தனை பயத்திலும் பேசினாலும் அவனது வார்த்தைகள் அனைத்தும் திமிர்த்தனம் பிடித்ததாகவே இருந்தது. அவனது பேச்சை கேட்டு விக்ரமிற்கு சிரிப்பதா இல்லை அவன் மீது கோபப்படுவதா என்றே தெரியவில்லை. அவனை பார்த்தவன், அது எப்படிடா இப்படி அசால்ட்டா பயப்படாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? உன் கவலை அழிஞ்சாலும் இன்னும் உன் கசப்பு அழியல பாத்தியா? இவ்வளவு பட்ட பின்னாடியும் உனக்கு இன்னும் வலிமை இருக்கிறதா தான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்று விக்ரம் கூலாக கேட்டான். அவன் சொன்னதை கேட்ட ஜீவன் ஒரு கணம் ஷாக் ஆனான். தன் மனதிற்குள், என்ன சொல்றான் இவன்? அப்போ எனக்கு வலிமையே இல்லைன்னு நினைக்கிறானா? இந்த அளவுக்கு இவன் என்னை சீப்பா குறைச்சி மதிப்பிடுவான்னு நான் நினைக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் எத்தனை பேரை டேக் ஓவர் பண்ணியிருக்கேன். என்னோட கஷ்ட காலமோ என்னமோ இந்த தடியன் கையில மாட்டிக்கிட்டு இப்படி படாத பாடுபட்டு அடி வாங்கிட்டு இருக்கேன். இவன் ஒருத்தங்கிட்ட நான் அடி வாங்கினதை வச்சு இந்த விக்ரம் என்ன ஒன்னுத்துக்கும் ஆகாதவன்னு முடிவு பண்ணிட்டானா என்று தன் மனதிற்குள் நினைத்தவருக்கு கோபம் வந்தது. தான் இருக்கும் ஆபத்தான சூழ்நிலையையும் மறந்து விக்ரமை பார்த்து கோபமாக, இங்க பாரு விக்ரம், எனக்கு கீழே எத்தனை ஆளுங்க இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? அவங்க எல்லாரையுமே கண்டிப்பா ஒன்னு சேர்த்தா உன்னால நிச்சயமா சமாளிக்கவே முடியாது. அது உனக்கு புரியலையா? நான் சத்தியமா ஒத்துக்கிறேன், நீ ரொம்ப திறமசாலின்னு. அதே சமயம் என்னோட ஆளுங்க எல்லாரையும் அட்ட டைம்ல உன்னாலையும் உன் ஆளுங்களாலையும் சமாளிக்கவே முடியாது. ஏதோ என்னோட கஷ்ட காலம் நான் உன் கையில சிக்கிக்கிட்டேன், அதனால மட்டும்தான் இப்ப என் ஆளுங்க அமைதியா இருந்துட்டு இருக்காங்க என்று அவர்களை பார்த்து மிரட்டலான தொனியில் சொன்னான். அவன் பேசுவது ஏதோ டிவியில் சீரியல் பார்ப்பது போன்று இருந்தது. ஜீவன் விக்ரமை மிகவும் சீரியஸாக பார்க்க முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் தன் முன்னால் இருந்த ஒயினை குடித்து கொண்டிருந்தான். நிஜமாவே இவன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? என் இடத்துக்கு வந்து என்னையே போட்டு அடிச்சு என் ஆளுங்களை என் கண்ணு முன்னாடியே என்னை காப்பாத்த வர முடியாத அளவுக்கு என்னை அரெஸ்ட் பண்ணி வச்சு இப்ப ஹாயா சேர்ல உக்காந்து ஒயின் குடிச்சுக்கிட்டு இருக்கான். கண்ணன் மாதிரி சாதாரணமான ஒரு ஆளை ஈஸியா சமாளிச்சிடலாம்னு நினைச்சு தேவையில்லாம இந்த சுனிலுக்கு ஹெல்ப் பண்ண போய் நான் இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டனே. இப்ப பாரு என் நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு. ஆனா நான் எவ்வளவு அடி வாங்கியும் இன்னும் இந்த தடியன் கையில நசுங்கிக்கிட்டு தான் இருக்கேன். இவனுங்களும் என்னை விட மாட்டாங்க. என்னை காப்பாத்த வந்த மானியாவையும் சில மாதிரி நிக்க வச்சுட்டாங்க. இந்த தடியன் கைய பார்த்தாலே பயமா இருக்கு. இதுல என்ன கொல்ல கையில இவ்வளவு பெரிய பாட்டில் ஏதோ கருப்பு சாமி அருவாளை வச்சிருக்கிற மாதிரி வச்சிட்டு நின்னுட்டு இருக்கான் என்று நினைத்து மனதளவில் பயப்பட ஆரம்பித்தார் ஜீவன். அங்கிள் ப்ளீஸ், என்னை எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்க, இங்கிருந்து என்னை வெளியே கூட்டிட்டு போயிருங்க, தயவு செஞ்சு என்னை இவங்க கூட மட்டும் அனுப்பி வச்சிடாதீங்க ப்ளீஸ் அங்கிள் என்று பயந்த முகத்துடன் ஜீவனையும் மானியாவையும் பார்த்து கத்தினான் சுனில்.
ஆ, நல்லதா போச்சு போ. அட யாருடா இவன், நானே இங்கிருந்து உசுறு பொழைச்சி வெளியே போவோமா இல்லையான்னு அந்தரத்துல கம்பி மேல நடக்கிறவன் மாதிரி உசுரை புடிச்சிட்டு இருக்கேன். இதுல இவனோட உயிரை வேற நான் காப்பாத்தணுமா? இது வரைக்கும் குடியும் பொண்ணுங்களோட கூத்துமா விளையாடிக்கிட்டு திரிஞ்சவன் இப்ப என் உயிரோட விளையாட ஆரம்பிச்சிட்டான். நாய், இவனாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனையும் என்று மனதிற்குள் சுனிலை நொந்து கொண்டான் ஜீவன். லம்போவின் கவனம் ஒரு கணம் சிதறியது. அதை சரியாக கவனித்த ஜீவன் வேகமாக மான்யாவை பார்த்து கண்ணசைக்க உடனே மான்யா தனது கையில் இருந்த கன்னை உயர்த்தி ஒரு முறை சுட்டான். உடனே சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் விக்ரமை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். ஆனால் கீழே உடைந்து கிடந்த இரும்பு டேபிள் ஒன்றை எடுத்து தனக்கு கவசமாக பயன்படுத்தி கொண்ட விக்ரம் அவர்கள் புல்லட் அனைத்தும் தீரும் வரை அங்கும் இங்குமாக தாவி ஓடிக்கொண்டிருக்க மான்யாவோ இப்பொழுது லம்போவை நோக்கி குறிவைத்தான். மான்யா சுட்ட முதல் புல்லட்டில் அவன் கையில் இருந்த பாட்டில் உடைந்து விட்டது. ஆனால் அவன் கைப்பிடியில் இருந்த ஜீவனை இன்னும் அவன் விடவே இல்லை. விக்ரம் உடைந்து போன இரும்பு டேபிளின் மேல் பாகத்தை தனக்கு கவசமாக பயன்படுத்தினால் லம்போவோ அதற்கு ஒரு படி மேலே போய் ஜீவனையே தனக்கு கவசமாக பயன்படுத்த நினைத்தான். அதனால் மான்யா ஷூட் செய்த புல்லட் ஒன்று ஜீவனின் கால் விரலை தாக்கியது. ஜீவனின் உயிர் இப்பொழுது லம்போவின் கைவசம் இருப்பதை புரிந்த மான்யா இதற்கு மேலும் லம்போவை குறிவைத்து சுடுவது என்பது இயலாத காரியம் என்று நினைத்து மீண்டும் விக்ரம் பக்கமே திரும்பினான். கண்ணன் மீது அங்கிருந்த எவரது கவனமும் செல்லவே இல்லை. அவர்களை பொறுத்தவரை விக்ரமும் லம்போவும் தான் முதன்மையானவர்களாக இருந்தனர். அவர்களை அழித்த பின்பு கண்ணனை பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவில் இருந்துவிட்டார்கள் போல. லம்போ நினைத்திருந்தால் மீண்டும் ஒரு முறை ஜீவனை வைத்து மிரட்டி விக்ரமை காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் ஏனோ லம்போவின் மனதிற்குள், இப்போ நாம நினைச்சோம்னா இந்த ஜீவனை வச்சு நம்ம பாஸை காப்பாத்தலாம், ஆனா நாம மட்டுமே ரொம்ப நேரமா ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல இறங்கி இருக்கிறதுனால நம்ம பாஸ் விக்ரமை பத்தி அவங்க தப்பா எடை போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா என் ஒருத்தனுக்கு மட்டும்தானே தெரியும் நம்ம பாஸோட திறமை என்னன்னு. சோ அவரும் கொஞ்ச நேரம் களத்துல இறங்கி கலக்கட்டும் என்று நினைத்து அங்கு நடக்கும் அனைத்தையும் மிகவும் சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான் லம்போ. இருந்தாலும் விக்ரமிற்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் ஓடி சென்று அதை தாங்குவதற்கும் தடுத்து நிறுத்துவதற்கும் தயாராகத்தான் இருந்தது அவனது கழுகு பார்வை. இந்த கலவரம் மிகவும் பரபரப்பாக அந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்க அப்பொழுது பழுப்பு நிற ஜாக்கெட் அணிந்த ஒரு நடுத்தர வயது மனிதர் மரியாதையான தோற்றத்துடன் தனது பணிப்பெண்களுடன் அந்த ஹோட்டல் ரூமிற்குள் நுழைந்தார். அந்த நபரை பார்த்ததும் மான்யா தன் ஆட்களை அமைதியாக இருக்கும்படி சொல்ல அந்த இடமே அமைதியானது. அதை கவனித்த ஜீவன் தன் மனதிற்குள், சூப்பர், இவன் வந்தாச்சா? ரொம்ப சந்தோஷம். இப்பதான் எனக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கு. நிச்சயமா இதுக்கு மேல நான் உயிர் பொழைச்சிடுவேன் என்று நினைத்து ஜீவன் வாய்விட்டு, நீங்க வந்துட்டீங்களா அபி சார்? கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கீங்க. உங்களோட அசிஸ்டன்ட் கண்ணை இந்த விக்ரம இங்க அழைச்சிட்டு வந்து எங்க எல்லாரையும் என்ன நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கான்னு பாருங்க. சுனில் மல்கோத்ராவா அவங்க கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி எங்க எல்லாரையும் கன்னை வச்சு ஷூட் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. இதுக்கு மேல நீங்க தான் இவங்களை டேக் ஓவர் பண்ணணும் என்று அப்படியே பிளேட்டை மாற்றி சொன்னார் ஜீவன். அவர் அபினவிடம் அத்தனை மரியாதையாக பேசியதை பார்த்த கண்ணன் தன் வாயில் கை வைத்து, எப்பா இது உலக மகா நடிப்புடா சாமி, அட பாவி மனுஷா, என்ன ஆளியா இவன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் விக்ரம் சார என்கிட்ட ஒப்படைக்க சொன்னப்போ நான் அபி சார்கிட்ட பேசிக்கோங்கன்னு சொன்னதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அபியெல்லாம் ஒரு ஆளே இல்லை, என்னை பார்த்தா பொட்டி பாம்பா பம்புவான் அது இதுன்னு சொன்னா அப்போ எல்லாம் சும்மா வாய்தான் போல. ஆனா இவன் பீகாரை கண்ட்ரோல் பண்ற ரொம்ப பெரிய பயங்கரவாதி, போலீஸே இவனை பார்த்தா தொட நடுங்குவாங்க, அது இதுன்னு பில்டப் எல்லாம் கொடுத்தானுங்க. அப்போ அது எல்லாம் வெறும் வாய் வார்த்தை தானா? நான் தான் இவனை பத்தி எதுவுமே தெரியாம விக்ரம் சார்கிட்ட பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டேனோ, நம்மளே அசால்ட்டா இவனை சமாளிச்சிருக்கலாம் போலியே என்று நினைத்தவாறு தனது வாயில் வைத்திருந்த கையை இன்னும் அகற்றாது அதிர்ச்சி நிறைந்த முகத்துடனே அவனை பார்த்து கொண்டிருந்தான். ஜீவனின் இந்த தோற்றத்தைக் கண்டு சிரிப்பதா இல்லை முறைப்பதா என்று கண்ணனுக்கு தெரியவே இல்லை. தன்னை மீறி அவன் உதட்டோரத்தில் புன்னகை தவழ ஆரம்பித்தது. ஜீவன் பரிவாரின் வார்த்தைகளை அலட்சியம் செய்த அபி நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு பதற்றத்துடன் விக்ரமை பார்த்து, mister Vikram, please, I'm so sorry, நான் நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப பெரிய விபரீதம் எதுவும் நடந்துருச்சா என்று அங்கு நடந்த அனைத்தையும் சுற்றும் முற்றும் பார்த்தவாறு கேட்டார். ஹோட்டலில் இருந்து கிளம்பிய பொழுது கண்ணன் அபினவிற்கு மெசேஜ் அனுப்பியிருந்தான். அபி சார், நானும் விக்ரம் சாரும் சுனில் மல்கோத்ரா விஷயமா ஜீவன் பரிவாரையும் சுனிலையும் மீட் பண்றதுக்காக அவங்க மல்கோத்ரா ஃபேமிலி ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கோம் என்று ஒரு மெசேஜை அனுப்பியிருந்தார். அந்த மெசேஜை பார்த்த உடனே மல்கோத்ரா ஹோட்டலுக்கு ஓடி வந்தான் அபி. ஆனால் இங்கே வந்தவன் விக்ரமை நோக்கி கன்னை நீட்டியிருந்த அனைவரையும் பார்த்த அபி மிகவும் டென்ஷன் ஆகிவிட்டான். ஜீவன் பரிவாரின் துணிச்சலை நினைத்து அவன் மிகவும் கோபம் கொண்டான். அவனது கோப பார்வை மூலம் அபி எத்தனை கோபமாக இருக்கிறான் என்பதை உணர்ந்த விக்ரம் சிரித்து கொண்டே, <laughs> இங்க ஒன்னும் தப்பா நடக்கல என்று கூலாக சொன்னான் விக்ரம். என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க? இந்த அபினவ் எவ்வளவு பெரிய ஆளு, ஆனா அவன் விக்ரமுக்கு இந்த அளவுக்கு மரியாதை தரான். அபினவ், கண்ணன் இப்படி எல்லாரும் இந்த விக்ரமை ஃபாலோ பண்றாங்க. அப்போ இந்த விக்ரம் தான் இவங்க எல்லாரையும் விட உயர்ந்தவனா? நாம தான் ஒருவேளை விக்ரமை பத்தி தப்பா நினைச்சிட்டோமோ என்று நிலைமை புரியாமல் குழம்பினான். இது ஒரு புறம் இருக்க அங்கு நடந்து கொண்டிருக்கும் நிலைமை எதுவும் தெளிவாக புரியாமல் சுனில் நல்லவன் போல அபினவிடம், அபி சார், நான் தான் சுனில் மல்ஹோத்ரா. என் அப்பா பேரு அனிருத் மல்ஹோத்ரா. அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான். அபினவ் அவனது பேச்சையும் அலட்சியப்படுத்திவிட்டு விக்ரமையே பார்த்து கொண்டிருக்க இதை பார்த்த சுனிலின் கோபம் அதிகமானது. என்னடா ஒருத்தர் மாத்தி ஒருத்தனா வரானுங்க, ஆனா நாம பேசுற எந்த பேச்சையும் கண்டுக்காம அலட்சியப்படுத்திட்டே இருக்காங்க. இவனுங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிர் இருக்கும். நாம சும்மா மல்கோத்ரா ஃபேமிலியை பகச்சிக்கிட்டா ஃபியூச்சர்ல கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா பத்தாது, அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும் போல. அப்பதான் இவனுங்க எல்லாம் அடங்குவானுங்க என்று மனதளவில் கோபப்பட்டவன் அபினவை பார்த்து, என்ன அபினவ் சார், நான் பேசுறது உங்க காதுல விழுகவே இல்லையா? உங்களோட ஆளு என்னை இப்படி போட்டு டார்ச்சர் பண்றது கரெக்டா? என்னை எதுக்காக இவனுங்க இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாங்கன்னு இவனுங்க சொல்லலையா என்ன? இவனுங்க சொல்லலைனா இந்த பிரச்சனை இதோட சால்வ் ஆகாது என்று ஒரு முடிவாக சொன்னான் சுனில். அவன் அப்படி சொன்னதும், என்ன சொன்ன? இப்போ இந்த ப்ராப்ளம் இதோட சால்வ் ஆகாதா? சால்வ் பண்ணிட்டா போச்சு என்று சொன்ன மறுகணம் யாரும் எதிர்பாராத சமயம் படார் என சுனிலின் ஷோல்டரில் ஷூட் செய்தான். எத்தனை வேகமாக அந்த புல்லட் அவன் தோளை துளைத்தது என்று தெரியவே இல்லை. அங்கிருந்த யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லை. அத்தனை கோபமாக அந்த புல்லட்டை அவன் தோள் மீது இறக்கியிருந்தான் அபினவ். வலி தாங்க முடியாமல் சுனில் அலற ஆரம்பித்தான். இதை பார்த்த ஜீவன் பரிவாரின் பேண்ட் நனைய ஆரம்பித்தது. பயத்தில் அவன் கண்கள் குளமென தேங்கியது. வலியில் அலறிக் கொண்டிருந்த சுனிலோ அபினவ் மேலும் தன்னை ஷூட் செய்து கொன்று விடுவானோ என நினைத்து, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை கொன்றாதீங்க, என்னை விட்டுருங்க ஜீவன் அங்கிள், ப்ளீஸ் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க என்று சொல்லிக்கொண்டே அவன் கதற, டே டே கதறாதடா, வாயை மூடிட்டு சும்மா இருடா, சரியான ஆளுதான் இவன், அவன் பக்கம் இருக்கிற கன்னை என் பக்கம் திருப்பி விடலாம்னு பாக்குறானா, எதுக்காகடா என்ன கூப்பிட்டுட்டே இருக்க, மலை மாடு என்று ஜீவன் மனதிற்குள் சுனிலை திட்டி தீர்த்தார். அவரது பயமெல்லாம் அவன் பக்கம் இருக்கும் கன் தன் பக்கம் திரும்பி விடுமோ என்பதுதான். ஆனால் அபினவ் பார்வையோ இன்னும் சுனில் பக்கமே இருந்தது. சுனில் தட்டு தடுமாறி அபினவ் அருகில் வந்து அவன் கால்களுக்கு கீழ் அமர்ந்து, இங்க பாருங்க, தயவு செஞ்சு என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. இப்பவே நான் என்னோட அப்பா கிட்ட பேசுறேன், அவங்க மூலமா உங்களுக்கு ஏதாவது ஃபேவரா பண்ண சொல்றேன், தயவு செஞ்சு என்னை எதுவுமே பண்ணிடாதீங்க என்று அவன் கதற ஆரம்பித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.